தாமிய காசா மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய களப்பிரன் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய டாக்டர் வை முத்துராஜா அவர்களுக்கு மரியாதைக்குரிய கவிஞர் ஜிவி அவர்கள் நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பார்கள். மரியாதைக்குரிய பட்டிமன்ற பேச்சாளர் பேராசிரியர் சரவணன் அவர்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். மரியாதைக்குரிய பழனி ஆண்டவர் கலை அறிவியல் கல்லூரியினுடைய முதல்வர் முனைவர் தங்க ரவிசங்கர் அவர்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து கடந்த இரண்டு மாதங்களுக்கு மேலாக சிறுகதைகளை வரவழைத்து மிகச் சிறப்பாக தேர்வு குழுவை நடத்தி மிக சிறந்த கதைகளை தேர்ந்தெடுத்த மரியாதைக்குரிய கவிஞர் நா முத்துநல்லவன் அவர்களை நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இப்பொழுது கௌரவப்படுத்துவார்கள். கவிதை போட்டாச்சுல. மரியாதைக்குரிய உரக்கடை கருப்பையா உரக்கடையினுடைய உரிமையாளர் கா குமரேசன் அவர்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். தாமிய காசாவின் மாநில தலைவர்கள் ஒருவர் நம்முடைய புதுகை பூபாலம் பிரகதீஸ்வரன் அவர்களை நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கௌரவிப்பார்கள். நம்முடைய மரியாதைக்குரிய கவிஞர் கந்தர்வனின் குடும்பத்தினரை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தற்பொழுது கௌரவப்படுத்துவார்கள். முதலாவதாக அன்பு மகள் சாருமதி அவர்களையும், அதனைத் தொடர்ந்து மைதிலி அவர்களையும், மரியாதைக்குரிய கந்தர்வனின் பேத்தியார் அவர்களையும், அவருடைய மறு மகன்களையும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தற்பொழுது கௌரவப்படுத்தி மரியாதை செய்வார்கள். பலத்த கரவொலி எழுப்பி நம்முடைய கந்தர்வனுடைய குடும்பத்தினரை மரியாதை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நம்முடைய வரவேற்பு குழு தலைவர் மரியாதைக்குரிய கவிஞர் தங்கமூர்த்தி அவர்களை நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். நம்முடைய பூபாலம் செந்தில்குமார் அவர்கள் உடனடியாக மேடைக்கு வரவும். நம்முடைய பூபாலம் செந்தில்குமார் அவர்களை மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். அடுத்தபடியாக தாமிய காசாவுடைய புதுக்கோட்டை மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய ராசி பன்னீர்செல்வன் அவர்களை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். வரவேற்பு குழு தலைவர் தமிழ்ச்சம்மல் புதுக்கோட்டை தமிழ்ச்சங்க தலைவர் தேசிய நல்லாசிரியர் நாடு போற்றும் நாவலர் கவிஞர் தங்கமூர்த்தி அவர்களை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கௌரவிப்பார்கள். தாமிய காசா மாவட்ட தலைவர் கவிஞர் ராசி பன்னீர்செல்வன் அவர்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இப்பொழுது சிறப்பு செய்வார்கள். தொடர்ந்து மாவட்ட செயலாளர், பட்டிமன்ற நடுவர், இந்த கலை இரவை அச்சாணியாக இருந்து வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய வெள்ளைச்சாமி அவர்களை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கௌரவிப்பார்கள். தாமிய காசாவின் மாவட்ட பொருளாளர் மரியாதைக்குரிய கவிஞர் கீதா அவர்களை உடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். இந்த கலையிரவிற்கு தன்னுடைய தாயாரின் இறப்பை கூட தாங்கிக் கொண்டு கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக மிக சிறப்பாக ஒருங்கிணைத்து இந்த கலையிரவு வெற்றி பெறுவதற்கு பெரும் உதவியாக இருந்த பட்டிமன்ற பேச்சாளர், மேடை கலைஞர், மக்களிசை பாடகர் மரியாதைக்குரிய எல் வடிவேல் அவர்களை நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கௌரவிப்பார்கள்.
Sir ready, camera sir ready. Ah thank you.
போதுமா? நம்முடைய தாமிய காசா ஆலங்குடி கிளை தலைவர் ஓவியர் முருகேசன் அவர்களை நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கௌரவிப்பார்கள். ஆ அபேகா பண்பாட்டு இயக்கத்தினுடைய நிறுவனர், மிக சிறந்த எழுத்தாளர், மருத்துவர் நா ஜெயராமன் அவர்களை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கௌரவிப்பார்கள்.
தாமியக்காசாவுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய கவிஞர் மேடை கலைவாணர் மதுக்கூர் ராமலிங்கம் அவர்களை நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கௌரவிப்பார்கள். தாமியக்காசாவுடைய மாநில பொதுச் செயலாளர், எழுத்தாளர், உலக பயணி களப்பிரன் அவர்களை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கௌரவிப்பார்கள். தமுயகாசாவுடைய மாவட்ட துணை செயலாளர் கவிஞர் நேசன் மகதி அவர்களை இப்பொழுது அமைச்சர் சிறப்பு செய்வார்கள். இப்பொழுது வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் அனைவரின் சார்பாகவும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள். தமுஎகச மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கவிஞர் பீர் முகமது அவர்களை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கௌரவிப்பார்கள். இப்பொழுது நம்மிடையே உரையாற்ற வருகிறார் புதுக்கோட்டை மாமன்னர் கல்லூரி கல்லூரியில் பேரவைத் தலைவராக, மரமடக்கி ஊராட்சியின் இரண்டு முறை ஊராட்சி மன்ற தலைவராக, அறந்தாங்கி ஒன்றியத்தில் இரண்டு முறை ஒன்றிய பெருந்தலைவராக, ஆலங்குடி சட்டமன்றத்தில் முதலில் சட்டமன்ற உறுப்பினராக, இரண்டாவது முறையாக தேர்வு செய்யப்பட்டு மாண்புமிகு அமைச்சராக புதுக்கோட்டை மாவட்ட வரலாற்றில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து ஒருவர் மக்கள் பிரதிநிதியாக இருந்து வருகிறார் என்று சொன்னால் அந்த பெருமை நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு மட்டுமே சாரும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் எப்போதும் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்திற்கு உறுதுணையாக இருந்து வருபவர். அவர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு முதல் பொது நிகழ்ச்சி ஆலங்குடியில் தமுஎகச சார்பில் நடத்திய பொங்கல் விழாவில் தான் அவர் கலந்து கொண்டார் என்ற பெருமையோடு இந்த மேடையில் சிறப்புரையாற்ற மரியாதைக்குரிய மாண்புமிகு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
வரலாற்று சிறப்பு வாய்ந்த புதுக்கோட்டை மண்ணில் நடைபெறுகின்ற தமிழக முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம் நடத்துகின்ற கவிஞர் நமது கவி கந்தர்வன் அவர்களுடைய நினைவாக நடத்தப்படுகின்ற இந்த கலையிரவு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழக முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்துடைய மாநில தலைவர், தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற மேடைகளில் இடது இடதுசாரி கருத்துக்களை மிக சிறப்பாக எடுத்து வைத்து தமிழர்களின் நெஞ்சில் நீங்கா இடம் பிடித்திருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் மதுக்கூர் ராமலிங்கம் அவர்களையும், மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் களப்பிரன் அவர்களே, மாநில துணைத் தலைவர் இந்த மண்ணின் மைந்தர் போற்றுதலுக்குரிய ஐயா முத்துநிலவன் அவர்களே, புதுக்கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்க்கக்கூடிய சர்வாதிகாரத்திற்கு எதிராக வலதுசாரி கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் உடனடியாக அதற்கு பதில் கொடுக்கக்கூடிய அளவில் பூபாலம் கலைக்குழுவை தமிழகம் முதல் முழுவதும் வெற்றிகரமாக எடுத்து சென்று இந்த விழாவிலும் அதை நிகழ்த்தி காட்ட இருக்கின்ற பூபாலம் கலைக்குழுவின் பிரகதீஸ்வரன், இதற்கு முன்பாக விருதுநகரில் நடைபெற்ற கழக இளந்தலைவர் நடத்திய இளைஞர்கள் இளைஞரணி மாநில நிர்வாகிகள் சந்திப்பினை பங்கேற்று அதிலே பிரச்சாரத்தை மேற்கொண்டு இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் பிரகதீஸ்வரன் தன்னுடைய கருத்துக்களை ஆழமாகவும் அழுத்தமாகவும் மிக எளிமையாக மக்களிடத்தில் கொண்டு சேர்க்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர். அவருக்கு ஓய்வே கிடையாது. எல்லா மேடைகளிலும், குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களும் அவருடைய கருத்துக்களை கேட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேடைகளையே அதிகமாக பங்கேற்க வைத்த பெருமை நமது பிரகதீஸ்வரன் அவர்களுக்கு உண்டு.
அவர் நான் சட்டமன்ற உறுப்பினராக முதலில் பொறுப்பேற்ற பொழுது கொத்தமங்கலத்தில் கலந்து கொண்டு அவரும் அவரோடு சேர்ந்த நம்மை மண்ணை சார்ந்த செந்தில் இருவரும் எனக்காக பிரச்சாரம் மேற்கொண்டார்கள். அன்று முதல் இன்று வரைக்கும் அவருடைய நிகழ்வுகளை தொடர்ந்து பார்க்கக்கூடியவன். உங்களுடைய அந்த சிந்தனைகள், கருத்துக்கள் அத்தனையும் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இருக்கின்ற சிறுபான்மை மக்களை பாதுகாக்கின்ற அரணாக, விளிம்பு நிலை மக்கள், அடித்தட்டு மக்களை பாதுகாக்கின்ற அரணாக, இன்னும் சொல்ல வேண்டுமானால் எங்கு அநீதி இருக்கிறதோ அங்கே முதல் குரல் கொடுக்கிற மிகச்சிறந்த மனிதனாக, மிகச்சிறந்த சிந்தனையாளராக, எளிய உருவம், பார்ப்பதற்கு காட்சிக்கு எளியவராக இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்கள் ஏவுகணை விட வேகமாக செல்லக்கூடிய ஆற்றல் படைத்தது என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதற்காக நமது புதுக்கோட்டை மண்ணை சார்ந்தவர் இப்படிப்பட்ட மிகச்சிறந்த சிந்தனையாளராக இருக்கின்றார் என்பது புதுக்கோட்டைக்கும் நம் மக்களுக்கும் கிடைத்த மிகப்பெரிய பேராக பார்க்கிறேன் அருமை சகோதரர் பிரகதீஸ்வரன் அவர்களை. அதே போல இங்கே இருக்கின்ற தேசிய நல்லாசிரியர் விருது பெற்ற வரவேற்பு குழு தலைவர், சிரித்த முகத்திற்கு சொந்தக்காரர், அடிக்கடி உலக நாடுகளையும் சுற்றி பார்ப்பார், தமிழ்நாட்டை மேடைகளையும் சுற்றி பார்க்கக்கூடிய கல்வியாளர் அருமை சகோதரர் தங்கமூர்த்தி அவர்களே, மாநில மாவட்ட தலைவர், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்துடைய மாவட்ட தலைவர் ராசி பன்னீர்செல்வம், அமைதியின் மறுவடிவம், அதிகமாக பேச மாட்டார், ஆனால் அவருடைய செயல்கள் மிக வேகமாக பேசக்கூடியது. இப்படிப்பட்டவரை நான் பார்த்ததே கிடையாது, என் வாழ்நாளில் பார்த்ததே கிடையாது. இவ்வளவு எளிமையாக, இவ்வளவு அமைதியாக தான் எடுக்க வேண்டிய, நாம் நெறி செய்ய வேண்டிய பணிகளை மிக சிறப்பாக செய்யக்கூடிய ஆற்றல் படைத்த மரியாதைக்குரிய அண்ணன் ராசி பன்னீர்செல்வம் அவர்களே, அதே போல பட்டிமன்ற நடுவர் எனது நண்பர், எல்லா மேடைகளிலும் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தாலும் அவர் எனது ஆலங்குடி தொகுதிக்கு சொந்தக்காரர் மரியாதைக்குரிய ஆலங்குடி வெள்ளச்சாமி அவர்கள்.
ஆலங்குடி வெள்ளச்சாமி அவர்களும் நமது அருமை சகோதரர் வடிவேல் அவர்களும் நான் சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்ற காலத்தில் நெடுவாசல் மண்ணில் ஹைட்ரோ கார்பன் போராட்டத்திற்கு எதிராக அந்த பகுதி முழுவதும் எளிமையாக இந்த பிரச்சாரத்தை கொண்டு சேர்த்தார்கள். அதற்காக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிகச்சிறந்த சிந்தனையாளர், எந்த ஒரு கருத்திற்கும் உடனடியாக பதில் சொல்லக்கூடிய ஆற்றல் படைத்தவர் மரியாதைக்குரிய நமது ஆசிரியர் வெள்ளச்சாமி அவர்கள். அவர்களுக்கும் நான் வணக்கத்தை, நன்றியை, பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல கவிஞர் ஜி அவர் என்னுடைய வீட்டுக்கு அருகிலே உள்ளவர், அறந்தாங்கில. எப்பவும் எதை பற்றியும் கவலைப்படாமல் தன்னுடைய கருத்துக்களை மேடைகளில் சொல்லக்கூடியவர். நிறைய புத்தகங்களை, கவிதைகளை எழுதி வழங்கக்கூடியவர். திடீரென்று வருவார், என்ன நன்றாக இருக்கிறீர்களா, நான் எழுதிய மூன்று புத்தகங்கள் இதை படியுங்கள் என்று கொடுத்து விட்டு சென்று விடுவார். இன்னொரு பதினைந்து நாட்கள் கழித்து இன்னொரு புத்தகத்தை எப்பொழுது சந்தித்தாலும் என்னுடைய என்னிடத்திலே நூல்களை, கவிதைகளை, புத்தகங்களை கொடுத்து படிப்பதற்கான ஆர்வமும் அதே நேரத்தில் சிந்தனையும் கூடிய மிகச்சிறந்த இடதுசாரி சிந்தனையாளர் கவிஞர் ஜீவி அவர்களும் தமிழ்நாடு மேடைகளில் இன்றைக்கு பல மேடைகளில் பண்ண வைக்கிறார். அவரும் நம் மாவட்டத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம். எனது நண்பர், இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற நானும் அவரும் கல்லூரி தோழர். அவர் இந்த அளவிற்கு இப்படியெல்லாம் வருவார் என்று அவர் படிக்கின்ற காலத்தில் நான் பார்த்ததே கிடையாது. நான் பிஎஸ்சி பிசிக்ஸ், அவர் பிஎஸ்சி மேத்தமேட்டிக்ஸ். ரெண்டு பேரும் படிக்கின்ற காலத்தில் அமைதியாக இருப்பார். படிப்பை தவிர வேற எதுவும் தெரியாது. ஆனால் அவருக்குள் ஒரு இடதுசாரி சிந்தனைகள் இருந்து அவர் தந்தையின் வழியில், தாயின் வழியில் இன்றைக்கு புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதும் பரிணாமிக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மிகச்சிறந்த நண்பர் தீக்கதிர் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் சா மதியழகன் அவர்கள், அரையப்பட்டி கிராமத்தை சார்ந்தவர். எளிய